oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. வடகிழக்கு பருவமழையொட்டி லாலாபேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வெளியேறாமல் தேங்கிய மழைநீர் குறித்து ஆட்சியர் முனைவர் ஜே யு சந்திரகலா அவர்கள் நேரில் ஆய்வு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த வாரம் முதல் தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனிடையே மழை வெள்ள பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா அவர்கள் தலைமையில் அனைத்து துறைகளும் மாவட்டம் முழுவதும் தயார் நிலையில் இருந்து மழை வெள்ள பாதிப்பிலிருந்து பொதுமக்களை காத்து சீரமைக்கும் பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் வடகிழக்கு பருவமழையின் தொடர் மழை காரணமாக வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் லாலாபேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மழைநீர் தேங்கி வெளியேறாமல் இருப்பதை மாவட்ட ஆட்சியர் முனைவர் ஜே யு சந்திரகலா அவர்கள் நேரில் பார்வையிட்டு இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் அதற்கான நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பழைய சுகாதார மையத்திலிருந்து அனைத்து செயல்பாடுகளும் புதிய கட்டிடங்களுக்கு மாற்றப்பட்டு செயல்பட கேட்டுக்கொண்டார். மேலும் தற்போது நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் ரூபாய் ஒன்று புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால்வாய் இரண்டு பக்கமும் அமைக்கவும், மேலும் இரண்டு கல்வெட்டுகள் அமைக்கும் பணிகளுக்கு ஒப்பந்த புள்ளி விடப்பட்டுள்ளதால் விரைவில் அதற்கான பணிகள் குறித்து நெடுஞ்சாலைத்துறை உதவி செயற்பொறியாளரிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து இந்த கால்வாய்கள் அமைக்கப்பட்ட பின்பு சுகாதார நிலையத்திலிருந்து வெளியேறும் மழைநீர் கால்வாய் வழியாக லாலாப்பேட்டை தக்கான்குளம் சாலை வழியாக சென்று ஏரிக்கு சென்று சேரும் வகையில் அமைத்திடவும், மழைநீர் மருத்துவமனை வளாகத்தில் தேங்காத வண்ணம் கால்வாய் அமைத்திடவும் அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். மேலும் சுகாதார மையத்தில் தாழ்வாக உள்ள இடங்கள் அனைத்தும் உயர்த்தி மழைநீர் வளாகத்தில் தேங்கா வண்ணம் நிரந்தர தீர்வு கிடைத்திட உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வட்டாட்சியர் மற்றும் சுகாதார அலுவலர்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது வட்டாட்சியர் ஆனந்தன், நெடுஞ்சாலைத்துறை உதவி செயற்பொறியாளர் சத்யநாராயணன், ஊராட்சி மன்ற தலைவர் கோகுலன், அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.